ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். அமெரிக்கா ஈராக்கில் போய் பதிலடி பதிலடினா ஒரு எண்பத்தஞ்சு இடத்த டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா ஈராக் வார்னிங் சொல்கிறாங்க யூஎஸ்க்கு. ஈரான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் எரர் இந்த இடத்துல பண்ணுறீங்க, ஒரு தப்பு பண்ணிடுறீங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவை தொட்டால் யாராக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் அவங்களுக்கு பதிலடி கொடுப்போம், அது எங்கே எப்போன்றதை நாங்கள் தான் சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இது என்ன அப்படின்றது, ஏன்னா எய்தவனை விட்டு அம்பை அடித்த கதையை ஏன் இந்த இடத்துல அவங்க அட்டாக் பண்ணுறாங்க ஈராக்கில் போயிட்டு அப்படின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இந்தியாவுக்கு வந்து அந்த ட்ரோன்ஸ் ஹை ஆல்டிடியூடில் லாங் என்டியூரன்ஸ் ட்ரோன்லாம் சொல்லுவாங்களே, எம்கியூ ரக ட்ரோன், அதை இந்தியாவுக்கு அந்த டீல் வந்து விற்கிறதுக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க அமெரிக்காவுடைய சட்டசபை யூஎஸ் காங்கிரஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க. ஸோ அதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. என்ன அது, இதை பற்றி ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ அமெரிக்கா வந்து ஈராக்கில் அட்டாக் பண்ணதுக்கு ஈராக்கே வார்னிங் சொல்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, எதனால அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா, அதாவது வந்து எல்லா இடத்துலையும் வந்து இறையாண்மை, அந்த நாட்டோட எல்லை, சோவரினிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்ட்ரிஸ் பேசுவாங்க. ஸோ அமெரிக்காவும் இது நிறைய இடத்துல பேசுவாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க அமெரிக்காவோட சோல்ஜர்ஸ் ஜோர்டானில் இருந்தவங்கள அட்டாக் பண்ணாங்க. அது அட்டாக் பண்ணவங்க யாருன்றதை அந்த குரூப் சொல்கிறாங்களா, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குரூப் மேலே அட்டாக் பண்ணுறதுக்காக ஈராக்கில் இருக்கிற எண்பத்தஞ்சு இடத்துல போயிட்டு அட்டாக் பண்ணாங்க அமெரிக்கா. ஸோ அப்போ இதுக்கு தான் ஈராக் வார்னிங் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, எங்களுடைய சோவரினிட்டி இறையாண்மையை நீங்கள் வந்து மதிக்கலை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வார்னிங் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது ஏன் உங்களுக்குள்ளே இப்போ ஈரான் சொல்கிற மாதிரி இது ஏன் ஸ்ட்ராட்டஜிக் எரர், ஏன் ஒரு சின்ன செட்பேக் அமெரிக்காவுக்கு? ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஈரான் கிட்ட டேரெக்டாக இப்போ மோத வேணாம், போகிற பெருசு பண்ண வேணாம் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்கன்றது இதுலேருந்து தெரியுது. பட் ஆனால் இது எப்படி அவங்களுக்கு செட்பேக்காகவும் அமையும் அப்படின்னா, ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நைன் ஹண்ட்ரட் கிட்ட அமெரிக்காவோட மிலிட்ரி பர்சன்ஸ் இருப்பாங்க இல்லையா, இல்லை ஈராக்கில் ஈராக்கில் அமெரிக்காவோட மிலிட்ரி பர்சன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு கொஞ்சம் புல் பண்ணிகிட்டே வராங்க, கொஞ்சம் பேர் அங்கே இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களையும் வெளியேற்றணும் அப்படின்றது தான் ஈராக்கோடைய கவர்மெண்ட் கொஞ்ச நாளாக சொல்லிட்டு வராங்க. ஸோ அது அங்கே இருக்கிற மக்களும் இப்போ ரீசெண்ட் டேஸில் சொல்ல வராங்க. அது காரணம் என்னென்னா, இப்போ அவங்க மேலே அட்டாக்கு, திரும்ப ரிட்டாலியேஷன், இவங்க போய் அட்டாக் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கிறதுனால ஈராக்லேருந்து அவங்களோட படைகள்லாம் வெளியேறணும் அப்படின்னு சொல்லி, அமெரிக்காவோட படைகள்லாம் வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ கரண்டே இப்போ வந்து சதாம் ஹுசேன் இருக்க வரைக்கும் ரெண்டு பேரும் வந்து விரோதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் ஈராக்கும் அமெரிக்காவும் சொல்கிறோம். ஸோ சதாம் ஹுசேன் காலத்துக்கு அப்புறம் ஈராக்கில் அவங்க பேஸையே அங்கே வச்சுட்டாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு சாதகமான ஒரு கவர்மெண்ட் அங்கே இருக்கும்போது ஒரு ரிலேஷன்ஷிப் கரெக்டாக பில்ட் ஆகுதுன்னு தான் பார்க்கணும். ஆனால் இப்போ இந்த அட்டாக்னால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப இது வந்து இந்த பேச்சு பெரிய அளவில் வர ஆரம்பிக்கலாம், உங்களுடைய படைகள்லாம் வெளியே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது ஏன் வந்து ஈரான் சொல்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜினா, ஈரானுக்கு அந்த படைகள்லாம் வெளியேறினா அவங்களுக்கு லாபம். அதை அதை வந்து அந்த அளவுக்கு அந்த மக்களும் இல்லை ஈராக்கும் சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த யூ அமெரிக்க படைகள் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ ஈரானுக்கு இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அமெரிக்கா வந்து டைரெக்டாக ஈரான் உள்ளெல்லாம் வந்து அட்டாக் பண்ணல. ஸோ அப்போ ஈரானும் போகிற விரும்பலை, அமெரிக்காவும் இந்த இடத்துல போகிற விரும்பலை அப்படின்றத இது காட்டுது. ஸோ ஆனால் இது காட்டுது இவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இது இந்த தாக்குதலே நாங்கள் கண்டிக்கிறோம், ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் திரும்ப ஒரு ரிட்டாலியேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ இது எப்படின்னா, இப்போ அவங்க கூட்டாளி மேலே ஒரு அட்டாக் பண்ணால் ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்ல, அந்த ரேஞ்சுக்கு தான் இது. ஸோ இப்போ இந்த யூஎஸோடைய ரிட்டாலியேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும், ஆனால் ப்ரோவோக் பண்ணிடக்கூடாது, போகிற பெருசாகிற அளவுக்கு ப்ரோவோக்லாம் பண்ணக்கூடாது, அந்த ரேஞ்சுக்கு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம சில இடங்களில் கடைகள் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, ஒரு ஒரு பிஸியான பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல ஒரு மசாலா ஒரு நம்ம சமோசா கடையே எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன். ஸோ அங்கே பிஸியான பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல போயிட்டு நம்ம அந்த வாடிக்கையாளர் யாராவது ஒருத்தவங்க போயிட்டு அந்த ஓனரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், அது வேணும் இது வேணும்ன்ட்டு அவர் வந்து அந்த வேலையால் கூட்ட அதட்டுவார், ஒழுங்காக இது பண்ண மாட்டியா இது பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி. ஏன்னா டேரெக்டாக கஸ்டமரை திட்டாமல் அவங்க வேலையால் வந்து அதட்டுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் அமெரிக்கா வந்து ஈராக்கை போட்டு, இப்போ ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பிரச்சனைனா இங்கே அடி வாங்குறது யாருன்னா ஈராக்காக இருக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அதுக்கடுத்து நம்ம ரெண்டாவது விஷயம் சொன்னோம், அந்த ட்ரோன் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவுக்கு வந்து ப்ரிடேட்டர் ட்ரோன்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஒர்த்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு நாலு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு, இப்போ நானூறு கோடி யூஎஸ் டாலர் அளவுக்கு நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த டீல் கன்ஃபார்ம் ஆகலை, நாங்கள் விற்கிறதுக்கு ரெடி அப்படின்ற ரேஞ்சுக்கு தான். அப்போ இந்தியா வந்து அதை ரெக்வஸ்ட் கேட்டாங்க, இந்த மாதிரி முப்பத்தோரு ட்ரோன் எங்களுக்கு வேணும், ஒரு பதினெட்டு வந்து நேவிக்கு, ஒரு பதினாறு கிட்ட ஒரு நேவிக்கு அந்த மாதிரி வேணும், அதுக்கப்புறம் வந்து ஆர்மிக்கும் ஏர்ஃபோர்ஸுக்கும் மீதி இருக்கிற பதினஞ்சு ட்ரோன் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஏன் இந்த அளவுக்குன்னா, இதனால இந்தியாவுடைய இந்த ட்ரோன் வச்சு, ட்ரோன் தான் இப்போதைக்கு எல்லாத்துக்கும் முக்கியம் இல்லையா. ஸோ ட்ரோன் இந்த ட்ரோன் வந்து ஒரு கண்காணிப்புக்கு மட்டும் இல்லை, அட்டாக்குக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஸோ இப்போ அந்த மாதிரியான ட்ரோனை இந்தியா ஆர்டர் பண்ணாங்க. இதுக்கு வந்து ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி அமெரிக்கா ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய யூஎஸ் காங்கிரஸில் அவங்க அப்ரூவல் வாங்கணும். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது அந்த பன்னும் கேஸ் அப்படி இருக்குல்ல, அப்போ இந்த கனடாவில் நிஜார் கேஸ் கில்லிங் நடந்துச்சு, அந்த மாதிரி பன்னும் அப்படின்ற ஒருத்தர், அவர் வந்து கனடா யூஎஸ் சிட்டிசன், அவர் அவர் மேலே இந் அவர் ஆனால் காலிஸ்தானிக்கு சப்போர்ட்டர், அவரை இந்தியா ஏஜென்சி வந்து அதான் நம்ம ரா ஏஜென்சி கொலை பண்ண பார்க்குறாங்கன்றது தான் அவங்களோட குற்றச்சாட்டு. ஸோ அப்போ அதனால இந்தியாவுக்கு இந்த இதெல்லாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்டாப் போட்டுன்னு வச்சுருந்தாங்க. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஒத்துக்குச்சு, அதனால் நாங்கள் வந்து இந்த சேல்ஸுக்கு அக்ரி பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவங்க இங்கே யூஎஸ் காங்கிரஸ் வந்து அப்ரூவ் பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு சிம்பிளாக இதை சொல்ல போனோம்னா, ஒரு நாலு நானூறு கோடி யூஎஸ் டாலர் முக்கியமாக இல்லை வந்து பண்ணும் கேஸ் முக்கியமாக அப்படின்னு அமெரிக்கா யோசிச்சாங்கன்னா ஃபோர் பில்லியன் யூஎஸ் டாலர் தான் சொல்லிட்டு ஈஸியாக இங்கே வந்துடுவாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து காலிஸ்தான் சப்போர்ட்டர் அதெல்லாம் வந்து ஒரு அவங்க சொல்லுவாங்களே ஹியூமன் ரைட்ஸ்க்கு நிறைய இடத்துல அவங்க குரல் கொடுப்பாங்க. ஸோ அதில் ஒன்றா தான் இதை பார்க்கணுமே தவிர இந்த டீலுக்கு அது வந்து பெரிய இம்பேக்ட்லாம் கண்டிப்பாக பண்ணவே பண்ணாது அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். சரிங்க, நம்ம இன்றைக்கி சொன்ன விஷயம் ஷார்ட் விஷயம். உங்களுக்கும் வேறு ஏதாவது தகவல் இருந்தால் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.